தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடிக்கும் திருப்பத்தூருக்கும் இடையில் குன்றக்குடிக்கும் மூன்று கிலோமீட்டர் அருகில் பிள்ளையார்பட்டி அமைந்துள்ளது. இந்த தல வரலாறை பற்றி தான் இப்போது நாம் பார்க்க இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நகரத்தார்களின் கோத்திரமான ஒன்பது நகரத்தார் கோயில்களும் பிள்ளையார்பட்டியும் ஒன்று. பிள்ளையார்பட்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் திருக்கோயில் ஒரு குடைவரை கோயில். குன்றை குடைந்து ஒரு கோயிலையும் ஸ்ரீ கற்பக விநாயகர் சிற்பத்தையும் ஸ்ரீ திருவீசர் என்னும் லிங்கத்தையும் வடிவமைத்துள்ளனர். முற்கால பாண்டியர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் இந்த கோயில் குடைவரை திருக்கோயிலாக அமைக்கப்பட்டுள்ளது. கிமு ஐநூறு முதல் கிபி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நான்கு வரையிலான பதினான்கு கல்வெட்டுக்கள் திருக்கோயிலில் காணப்படுகின்றன. அக்கல்வெட்டுகளில் எக்காட்டூர், திருவீங்கைக்குடி, மருதங்குடி, ராசநாராயணபுரம் ஆகிய பெயர்களை இந்த ஊரின் பழங்கால பெயர்களாக குறிக்கப்பட்டுள்ளன. கிபி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நான்கு வரையிலான பதினான்கு கல்வெட்டுகள் இந்த திருக்கோயிலில் காணப்படுகின்றன. கிபி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நான்கு முதல் இந்த திருக்கோயில் நகரத்தார்களுக்கு உரிமையாயிற்று. இதற்கான கல்வெட்டு சான்று திருவீசர் கருவறை திருவாயிலுக்கு வலது பக்க சுவரில் உள்ளது. கிபி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி நான்கு முதல் இத்திருக்கோயில் நகரத்தார்களுக்கு உரிமையாயிற்று. இதற்கான கல்வெட்டு சான்று திருவீசர் கருவறை திருவாயிலுக்கு வலது பக்க சுவரில் உள்ளது. கற்பக மரம் போல கேட்ட வரம் அனைத்தும் நல்குவதால் கற்பக விநாயகர் என்ற பெயர் பிற்காலத்தில் காரண பெயராக அமைந்தது. தேசிய விநாயகம் பிள்ளையார் என்ற கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. உலகின் பல பாகங்களில் விநாயகர் வழிபாடு தொன்று தொட்டு வளர்ந்து வருகிறது. உலகில் காணப்படும் விநாயகர் சிற்பங்கள் காலத்தில் முந்தையதாகவும் உலகத்தின் முதல் பிள்ளையாகவும் அமைந்திருப்பது கற்பக விநாயகரின் சிற்பமே ஆகும். உலகில் இரண்டு கைகளுடன் காணப்படும் விநாயகரின் சிற்பங்கள் இரண்டு மட்டுமே. ஒன்று பிள்ளையார்பட்டியிலும் மற்றொன்று ஆப்கானிஸ்தானிலும் காணப்படுகின்றன. ஆப்கானிஸ்தானில் உள்ள விநாயகரின் சிற்பம் நின்ற கோலத்தில் அதிகமான பிற்கால அணிகலன்களுடன் காணப்படுகிறது. பிள்ளையார்பட்டியில் கற்பக விநாயகர் சிற்பத்தில் இரண்டு கைகள் மட்டுமே இருப்பது தனிப்பெரும் சிறப்பாக குறிப்பிடத்தக்கது. கற்பக விநாயகரின் சிற்பத்தை வடிவமைத்த சிற்பி அதன் அருகிலேயே அவரது கையெழுத்தை கல்வெட்டில் செதுக்கியுள்ளார். எக்காடூர் கோன்பரணர் பெருந்தச்சன் என்ற அவரது கையெழுத்து கிமு நான்காம் நூற்றாண்டு முதல் ஐந்தாம் நூற்றாண்டு வரை பழக்கத்தில் இருந்த தமிழ் வரி வடிவ எழுத்தில் இருக்கிறது. எனவே சிற்பத்தை வடிவமைத்த காலம் சற்று ஏறக்குறைய கிமு ஐந்தாம் நூற்றாண்டு என கொள்ளலாம். தெய்வீக சிற்பக்கலை வரலாற்றின் மூலமும் நமது கல்வெட்டுகளின் சான்று ஆதாரங்களின் மூலமும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரின் சிற்பமே உலகத்திற்கு முதன் முதல் பிள்ளையார் வடிவம் என அறியலாம். கற்பக விநாயகர் தனது கையில் மோதகத்தை வைத்திருக்கவில்லை. யோக நிலையில் உலக நன்மைக்காக கையில் லிங்கத்தை வைத்து ஞான தவம் புரியும், அதாவது தியானம் செய்யும் திருக்கோலத்தில் அமர்ந்த நிலையில் காணப்படுகிறார். அவர் யோக விநாயகராக இருப்பதால் கேட்டவரங்கள் எல்லாம் எளிதில் கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
விநாயகரின் தும்பிக்கை வலது பக்கமாக வளைந்திருப்பதும் ஒரு தனிச்சிறப்பு. வலம்புரி சங்கு போல் வலம்புரி துதிக்கையும் தனித்தன்மை வாய்ந்தது. வடக்கு திசையை நோக்கி இருக்கும் வலம்புரி விநாயகர் இவர் மட்டுமே. எனவே வலம்புரி விநாயகரை வணங்குபவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றிதான். திருமண பேறு நல்கும் காத்தாயினி, பிள்ளை பேறு தரும் அதிசய நங்கம், செல்வ வளம் தரும் பசுபதீஸ்வரர் வழிபாடு ஆகியன இந்த தலத்தின் சிறப்பு. இங்கு நடைபெறும் திருவிழாக்களில் மிகப்பெரியது விநாயகர் சதுர்த்தி திருவிழாதான். விநாயகர் சதுர்த்திக்கு ஒன்பது நாட்களுக்கு முன்பே காப்பு கட்டி குடியேற்றம் செய்து இந்த விழாவை தொடங்குவார்கள். பத்து நாட்கள் இத்திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படும். ஒரு வருடத்திற்கு சதுர்த்தி நாட்களில் உண்ணா நோன்பு இருந்து அதனை நிறைவு செய்யும் பக்தர்கள் பிள்ளையார்பட்டி வருவார்கள். விநாயகர் சதுர்த்தி திருநாளன்று கற்பக விநாயகர் சன்னதியில் உண்ணா நோன்பு இருந்து கும்ப ஜபத்தில் கலந்து கொண்டு அந்த கும்பத்தை பெற்று மனக்கோயிலில் உள்ள விநாயகருக்கு அபிஷேகம் செய்வதாக மனதிற்குள் பாவித்து கும்ப நீரில் குளிப்பார்கள். ஓராண்டு சதுர்த்தி உண்ணா நோன்பு விரதத்தை இங்கு பூர்த்தி செய்பவர்களுக்கு கேட்ட வரம் கிடைக்கும் என்பது கண்கண்ட உண்மையே. என்ன சொந்தங்களே, நீங்களும் வாய்ப்பிருந்தா நம்மளுடைய அருள்மிகு கற்பக விநாயகர் அதாவது பிள்ளையார்பட்டிக்கு சென்று வாங்க. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில திருப்பம் உண்டாகும், நல்ல முன்னேற்றம் வரும், ஆரம்பம் அமர்க்களமாக இருக்கும் சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு பிள்ளையாரை ரொம்பவே பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.